ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இந்த நாள் உங்களுக்கு அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ அது கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய, சந்தோஷ தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேங்க. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களாகத்தான் இது தெரியும். ஆனால் இதை கடைபிடிக்கும் போது மன உறுதி ரொம்ப ரொம்ப கட்டாயமான தேவை. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்னாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. தேய்பிறை சஷ்டி தினம். முருகன் வழிபாடு சிறப்பு தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஆறாம் இடத்தில் மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை உள்ள சந்திர பகவான் அதன் பிறகு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல இருக்கும்போது சந்திர பகவான் குரு பார்வையை பெறுகிறார்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அப்பொழுது குரு பார்வையை பெறுகிறாருங்க. மதியம் பன்னிரெண்டு இருபத்தி எட்டுக்கு பிறகு ஏழாம் இடத்திற்கு நகர்கிறார். அப்பொழுது கேந்திரத்தில் இன்றைய தினம் அமரக்கூடிய வாய்ப்புகள் நமது மிதுன ராசி அன்பர்களில் சந்திர பகவானுக்கு இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசி அதிபதி பதினோராவது இடத்தில் இருப்பதன் காரணமாகவும் புதனுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான காலகட்டம் காரணமாகவும் இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுங்க. உறவினர்கள் சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்திப்பை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். குடும்பத்துல வேற லெவல் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. வியாபாரத்துல முதலீடுகள் செய்வதற்கான ஆலோசனைகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். கூட்டு வியாபாரத்துல கூட்டாளிகளுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அலுவலக பணிகளிலும் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. தேவையான உதவிகள் தக்க தருணத்துல உங்களுக்கு கிடைக்கும். மனசுல அமைதி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு முதலீடுகள் செய்வதற்கு உகந்த நாள். நல்ல நல்ல யோசனைகள் நிறைய பேர்த்திட்ட இருந்து இன்னைக்கு உங்களுக்கு வரும். தடைப்பட்ட பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை உங்க அலுவலக பணிகள் செஞ்சு முடித்து நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களது அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். நண்பர்கள் உதவி செய்யறதன் மூலமாக உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகமும் இன்று தினம் அமைந்திருக்குங்க. யார்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகாம நீங்க தகராறு செய்யக்கூடிய நடத்தையை கட்டுப்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா உங்களது உறவுகளை நீங்கள் பாதுகாக்க முடியும். அது எந்த உறவாக வேணாலும் இருக்கலாம். சண்டை போடுவதை தவிர்த்து விடுங்கள். திறந்த மனதோட பிறரிடம் உள்ள பிறரிடம் இருக்கக்கூடிய குத்தங்குறைகளை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த குணத்தை நீங்கள் கைவிடுவதன் மூலமாக வெற்றிகளை பெற முடியும். செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. ஆடம்பரமான வாழ்க்கை முறையினால டென்ஷன் தான் ஏற்படும். இந்த தினம் மற்றவங்களுக்காக அதிகமாக செலவு செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு பயணமாக அமைஞ்சாலும் அது குறுகிய நேர ஆஹ் தூரமாகவே போகுங்க. காதல் பயணம் இனிமையாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெகு நேரம் நீடிக்காது. இப்பொழுது புதிய பார்ட்னர்களுடன் நீங்கள் கைகோர்க்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது காதல் வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒன்றுங்க. இப்பொழுது உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய குறைபாடுகளையும் உங்களுடைய ஆளுமை மிக்க திறன்களையும் நீங்கள் மீண்டும் ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேச்சின் காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாகவே சரி செய்து விட முடியும் என்பதனால இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாளாகவே அமையுங்க. ஆனால் அன்பு பெருகும் நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும்னா நீங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க.
நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை பெறவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணவும் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்கள் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ நண்பர்கள் வேற லெவலில் உதவி செய்வாங்க. எனவே ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல இப்பொழுது கலகலப்பான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால ரொம்ப ஹாப்பியஸ்ட் நாளாக உங்க ஃபேமிலி வாழ்க்கை இன்னைக்கு அமையும் நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் லாபகமாக பயன்படுத்தினால் சிறப்பான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ரொம்ப காலமாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை கூட இன்னைக்கு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. பிரச்சனைகள் தீரும் நாள், காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க மனசுல அமைதி நிறைந்து காணப்படுங்க. கூட்டு வியாபாரத்துல உங்களுடைய கூட்டாளிகளுடைய ஆதரவு இன்னைக்கு வேற லெவல்ல பெருகும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாகத்தான் ஏற்படும். இப்பொழுது முதலீடுகள் செய்வதற்கான நல்ல யோசனைகள் மற்றும் சிறந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்னைக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். அமைதி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.